அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபர்காத்துஹு. சத்திய சம்பவங்கள் என்ற தொடரில் இன்றைக்கி நம்ம பஞ்சம் அகன்றது என்ற ஒரு தலைப்பில் இந்த நிகழ்வை பார்ப்போம் வாருங்க இன்ஷா அல்லாஹ். மதினா மாநகரில் கடுமையான பஞ்சம் ஒன்று ஏற்பட்டதுங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வாழ்ந்த காலத்தில் கடுமையான பஞ்சம் ஒன்று ஏற்பட்டது. அப்போ இருந்த மக்கள் ரொம்ப அவதிப்பட்டுட்டு இருந்தாங்க. எப்படின்னா குடிக்க தண்ணி இல்லாமல், சாப்பிட உணவு இல்லாமல் ரொம்ப அப்போ இருந்த மக்கள் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்தாங்க. ஒரு நாள் ஜும்மா நாளன்று வெள்ளிக்கிழமை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மிம்பர் படி மேலே ஏறி நின்றுக்கிட்டு குத்பா ஓதிட்டு இருந்தாங்க, குத்பா சொல்லிட்டு இருந்தாங்க. அப்போது ஒரு கிராமவாசியான அரபி ஒருத்தர் எழுந்து நின்று, யார் ரசூலுல்லாஹ், இங்கே ரொம்ப பஞ்சத்தால் மக்கள் அவதிப்படுறாங்க, குடிக்க தண்ணி இல்லாமல் கஷ்டப்படுறாங்க, மழை பெய்ய சொல்லி அல்லாஹ் கிட்ட துவா செய்யுங்க யார் ரசூலுல்லாஹ் அப்படின்னு கேட்டாங்க. அதற்கு முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க உடனே தன்னுடைய இரண்டு கைகளையும் வானத்தை பார்த்தவாறு நீட்டி அல்லாஹ் கிட்ட மழை பெய்ய சொல்லி மழை பெய்யுத துவா செய்தார்கள். அவங்க துவா செய்த அடுத்த நொடியே மழை பெய்ய ஸ்டார்ட் ஆயிடுச்சு. அது எப்படிப்பட்ட மழையாக இருந்ததுன்னா ஒரு வாரம் தொடர்ந்து பெஞ்சுதாங்க அந்த மழை. அடுத்த ஜும்மா வர வரைக்கும் பகலும் இரவும் ஃபுல்லாக பேஞ்சிட்டே இருந்ததான். ஆறு நாட்கள் தொடர்ச்சியாக ம இரவும் பகலும் மழை பெஞ்சிட்டு இருந்துச்சு. அடுத்த ஜும்மாவும் வந்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மிம்பர் படி மேலே ஏறி நின்றுக்கிட்டு பயான் பண்ண ஆரம்பித்தாங்க, குத்பா ஓத ஆரம்பித்தாங்க. அப்போது அதே கிராமவாசி மழை பெய்ய வேண்டி சொல்லி சொன்னாங்க இல்லையா, அதே கிராமவாசி ஏஞ்சி நின்றுக்கிட்டு, யார் ரசூலுல்லாஹ், மழை மழை வெள்ள மழை அதிகமாக பெஞ்சிட்டு இருக்குது, எங்களுடைய வீடுகள்லாம் வெள்ளத்தில் அழிஞ்சு போச்சு, மழை நிற்க சொல்லி அல்லாஹ் கிட்ட துவா செய்யுங்க யார் ரசூலுல்லாஹ் அப்படின்னு ஒரு கோரிக்கையை வச்சாங்களாம். அப்போது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தன்னுடைய கையை வானத்து பக்கம் நீட்டிக்கிட்டு லைட்டாக இப்படியே விலக வச்சாங்களாம். அவர் அந்த சைகையினால் அந்த மேகங்கள் அப்படியே அழகாக பிரிஞ்சு போனதாம். அந்த இடத்துல மேகமே இல்லாமல் வெறும் வானம் மாத்திரம் தெரிஞ்சுதான். சுபஹானல்லாஹ். அதே போல் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவாத்து ஓதி நம்ம எந்த ஒரு துவாக துவா செய்தாலும் அல்லாஹ் தஆலா அது உடனே கபூலாக்குறாங்க. நம்ம துவா ஓதும்போது முன்பும் பின்பும் ஸலவாத்து மூன்று முறை ஓதி நாம் துவா செய்தால் எந்த ஒரு துவாவும் அது கபூலாகாமல் இருக்குவது இருப்பதில்லைன்னு ஹதீஸில் நம்மளுக்கு வருது. இன்ஷா அல்லாஹ் நாம் செய்கிற அனைத்து துவாக்களையும் அல்லாஹ் தஆலா ஏற்றுக்கொள்வானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபர்காத்துஹு.